கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, யோபு எழுதின புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் யோபு சொல்கிறார், என் எலும்புகள் என் தோலோடும் என் மாம்சத்தோடும் ஒட்டி கொண்டிருக்கிறது, என் பற்களை மூட கொஞ்சம் தோல் மாத்திரம் தப்பினது என்று சொல்லி, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்று நான் அறிந்திருக்கிறேன், அவரை நானே பார்ப்பேன், என் கண்களே அவரை காணும்னு சொல்கிறான். நாமும் இது போலவே இந்த பூமியிலே பலவிதமான சோதனைகள், பாடுகள், கண்ணீர்கள், கவலைகள், ஐயோ நம்ம ஏன் வாழ்கிறோம் என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் யோபு சொல்கிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எனக்கு எதனால் இந்த சோதனை வந்துருச்சுன்னு ஒரு நாள் கண்டுபிடிக்கப்படும். அந்த சோதனை வந்தது கண்டுபிடிக்கப்படும் போது என்னை பார்த்து பேசின நீங்கள்லாம் ஏன் பேசினேன்னு யோசிப்பீங்க. பிரியமானவர்களே, நம்மளை சுற்றி நின்று நம்மளை வேடிக்கை பார்க்கிறார்களா? நம்முடைய பலவீனங்களை எள்ளி நகையாடுறாங்களா? ஐயோ அப்படி என்று நீங்கள் வேதனையோடு இருக்கிறீங்களா? யோபுவை நினைத்து கொள்ளுங்க. அவன் சொல்கிறான், எனக்கு இந்த காரியம் ஏன் நேரிட்டது என்று ஒரு நாள் கண்டுபிடிக்கப்படும். அப்பொழுது என்னை பேசின நீங்கள் உங்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்னோட நீங்கள் காட்டும் இந்த மூர்க்கமானது உங்களுக்கு ஆக்கினையை வரப்பண்ணும். பயப்படாதேங்க. கர்த்தர் சொல்கிறார், உங்களோடு இருப்பேன், உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களோட பிரச்சனைகள்லாம் நான் எடுத்து போடுவேன், எனக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது இரட்டத்தனையான நன்மை உங்களுக்கு தருவேன். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாது இருக்கிறதும் தேவனுடைய சுத்த கிருபையே. ஆமென்.